ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு கவிதை சொல்கிறேன். அதை கேட்டுவிட்டு நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். நீ என்னை உன்னை நினைக்கும் போதெல்லாம் என் மனதில் பூக்கள் பூத்திக் குலுங்கிக் கொண்டிருக்கின்றது. அது ஏன் தெரியுமா? நான் உன்னை காதல் செய்வதால் தான். காதல் செய், காதல் செய், கண்ணில் பட்டதை காதல் செய், காதல் செய், காதல் செய், உன்னில் உள்ளதை நீயும் காதல் செய், கண்ணில் பட்டதை நீயும் காதல் செய், உன்னில் உள்ளதை நீயும் காதல் செய். நீயோ விண்ணிலிருந்து வருகிறாய் தேவதையாக, பூமியில் உன் கால் பட்டவுடன் பூமியே சொர்க்க வாசலாக மாறிவிட்டதே. அது ஏனடி கண்மணியே, அது ஏனடி கண்மணியே, என்னோடு வா வா என்று சொல்ல மாட்டேன், உன்னை விட்டு வேறு எங்கும் போக மாட்டேன். செல்லச் சண்டை போடுகிறாய், தள்ளி நின்று தேடுகிறாய், அன்பே உந்தன் மடியினில் தவம் கிடக்க நானும் ஏங்கி தவிக்கிறேனடி. என்னோடு வா வா என்று சொல்ல மாட்டேன், உன்னை விட்டு வேறு எங்கும் போக மாட்டேன்.